வணக்கம், நான் அக்ரிவேல்டுலேருந்து உங்கள் முத்துசாமி பேசுகிறேன். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விவசாயிக்கு ஒரு விளைபொருளை உற்பத்தி செய்கிறத விட அந்த உற்பத்தி செஞ்சக்கூடிய பொருளை காட்டிலிருந்து அவர் எடுத்துகிட்டு போய் சந்தைப்படுத்தலுக்கு இருக்கக்கூடிய சவால் தான் மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஸோ அப்படி என்னென்ன சவால்லாம் இருக்குது, ஒரு விளைபொருள் உற்பத்தி பண்ணுறாரு அப்படின்னா அதை அறுவடை பண்ணுறது, அதை சந்தைப்படுத்துறது, இது எல்லாமே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ அறுவடை பண்ணுறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு காம்பாக்டான ஒரு பவர் ரீப்பர் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ லான்ச் பண்ணிருக்கக்கூடிய இந்த பவர் ரீப்பரை நம்ம வந்து வெட்லேண்ட்லையும் யூஸ் பண்ணிக்க முடியும், ட்ரை லேண்ட்லையும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம வந்து கொஞ்சம் காடு சதசதன்னு இருக்குது, கொஞ்சம் சேராக இருக்குது அப்படின்னா அந்த வயலையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே சமயம் நம்ம ட்ரை லேண்ட்லையும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சிறப்பம்சமே சொல்லலாம் நம்மளோட ரீப்பரில். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம இந்த பவர் ரீப்பருக்கான டயர் டிசைன் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பவர் ரீப்பரை பயன்படுத்தி எந்த மாதிரியான பயிர்களை எல்லாம் நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெல் அறுக்க முடியும், அதுக்கப்புறம் சோளத்தட்டை அறுக்க முடியும், அதுக்கப்புறம் நம்ம வந்து எள் எல்லாமே அறுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லா பயிருமே வந்து நம்மளால் அறுக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஒரு விவசாயிக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம் அப்படின்னா, இப்போ எல்லா பயிருமே நேராக நின்று அறுக்கலாம், இதே எல்லா பயிரும் சாஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி அறுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ இது அறுக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பயிரும் ஒரே மாதிரி சாஞ்சிருக்கு, அதாவது ஒரு சைடாகவே சாஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக டாக்டராக இருக்கிற மாதிரி ஆப்போசிட் சைடுலேருந்து அறுத்தீங்க அப்படின்னா தாராளமாக அறுத்து ஒரு பக்கம் தள்ளிட்டு வந்துடும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவர் ரீப்பரோட மிகப்பெரிய சிறப்பு அம்சம்னு சொல்லலாம். முடியுமா ரீப்பர் வந்து எல்லாரும் ஹேண்டில் பண்ண முடியுமா, எப்படி இருக்கும், யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு ஒரு சந்தேகம் இருக்கலாம். இது இருக்கல ரொம்ப காம்பாக்ட் மாடல், ரொம்ப லைட் வெயிட் அப்படிங்கிறனால ஈஸியாக யார் வேணாலுமே ஒரு 15 வயசு பையன்லேருந்து யார் வேணாலுமே ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு தான் ரொம்ப காம்பாக்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பெட்ரோல் இன்ஜினில் நம்ம டிசைன் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வைப்ரேஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அதிகமாக இருக்காது. ஸோ இதை பயன்படுத்துறதுனால நம்ம எவ்வளோ வரைக்கும் காசை மிச்சப்படுத்த முடியும். இப்போ ஒரு ஏக்கர் நம்ம வந்து சோளத்தட்டை இருக்கிற அப்படின்னா சாதாரணமாக ஒரு ஆள் விட்டா இருக்கிற அப்படின்னா ஒரு 4000 வந்து 4500 வரைக்கும் நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே நம்ம பவர் ரீப்பர் வச்சு நீங்கள் ஒரு அறுவடை பண்ணுறீங்க, ஒரு சோளத்தட்டு ஒரு ஏக்கர் அறுக்கிறீங்க அப்படின்னா ஸோ இதுக்காக கூடிய செலவு பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபாய் ஆகும். இது என்ன கணக்கில் நான் ஒரு ஏக்கருக்கு வந்து 300 ரூபாய் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஏக்கர் சோளத்தட்டை இருக்கிறதுக்கு 1.5 மணி நேரத்துலேருந்து 1.75 மணி நேரம் தான் இருக்கும். நீங்கள் அதிகபட்சம் புதுசாக ஓட்டுறீங்க அப்படின்னா கூட 2 மணி நேரத்தில் ஒரு ஏக்கர் நம்ம வந்து சோளத்தட்டை அறுத்து முடிச்சிடலாம். அப்போ 2 மணி நேரத்துக்கு எவ்வளோ பெட்ரோல் கன்சியூம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 லிட்டர் வரைக்கும் நம்ம பவர் ரீப்பர் வந்து பெட்ரோல் வந்து கன்சியூம் பண்ணும். அப்போ ஒரு ஏக்கரா இருக்கிறக்கே உங்களுக்கு வந்து 300 ரூபா தான். அப்போ 4500 ரூபா செலவாகக்கூடிய இடத்துல இருந்து வெறும் 300 ரூபாயில நம்மளால ஒரு ஏக்கர் சோளத்தட்டை அறுக்க முடியும். ஸோ இது ஒரு சிறு விவசாயி, ஒரு சிறு விவசாயம் இருந்தாலும் சரி பெரு விவசாயம் இருந்தாலுமே இன்னைக்கு வந்து ஒரு அவரோட உற்பத்தி செலவு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம பவர் ரீப்பர் வந்து குறைக்கும். இது ஒரு விவசாயி தான் வாங்கணுமா அப்படின்னு கிடையாது. ஸோ இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல நமக்கு வந்து வேலை வாய்ப்புமே இல்லாமல் இருக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரியான இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவர் ரீப்பரை வாங்கி நம்ம கொண்டு போய் வாடகைக்கு ஓட்டும் போது ஸோ அது வழியாக ஒரு தொழிலும் நம்ம வந்து பிஸ்னஸாகவும் நம்ம பவர் ரீப்பர் வந்து பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு லாபம் வந்து சம்பாதிக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு பவர் ரீப்பரை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நீங்கள் எங்கள் நம்பருக்கு கால் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பவர் ரீப்பரை பற்றி நான் நேரில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் நசியனூரில் இந்த மஞ்சள் வளாகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தி அக்ரி வேர்ல்ட் அப்படிங்கிற எங்கள் நிறுவனத்துக்கு நீங்கள் நேரடியாக வரலாம். வாழ்க விவசாயி, வளரட்டும் விவசாயம்.